சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நடு இரவுல ஓத வேண்டிய ஒரு ஆயத்தை பற்றி பார்க்க போகிறோம். எத்தனையோ அமல்களை நம்ம பகல் நேரங்களில் செய்கிறோம், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி செய்கிறோம். ஆனால் நம்ம இரவுலையும் வந்து பார்த்திங்கன்னா அமல்கள் செய்வது ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்குது. அதுலேயும் எந்த நேரம்னு வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகமே தூங்கிட்டு இருக்கும்போது அவர்கள் வந்து தொழுதுருக்காங்க, அவங்க இபாதத் செஞ்சுருக்காங்க, அவங்க குறிப்பிட்ட குர்ஆன் சூறாக்களை ஓதிருக்காங்க, ஆயத்துக்களை ஓதிருக்காங்க, திக்ருகளை ஓதிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய அமல்கள் செஞ்சுருக்காங்க. நமக்கும் இரவு நேரத்தில் அமல்கள் செய்வது ரொம்ப சிறப்பு. அதுலேயும் இன்னொரு சிறப்பு என்ன தெரியுங்களா? நம்ம தூங்கிட்டோம், அதாவது தூங்கி முடிச்சதுக்கு பிறகு நடுவில் முழிப்போம் இல்லை, அந்த நேரத்தில் இபாதத் செய்வது ரொம்ப சிறப்பு. அதுலேயும் வந்து எனக்கு இந்த மாதிரியான அமல்கள் ரொம்ப கை கொடுத்துருக்கு. ஏன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு கவலையான விஷயங்கள் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, தூக்கமே வராது ஒன்றா. அப்படி இல்லாட்டினா தூங்கிடுவோம். தூங்கினாலும் திடீர்னு பார்த்தா ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் முழிப்பு வந்துடும். முழிப்பு வந்து அந்த விஷயத்தை பற்றியே நம்ம நினச்சிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் தூக்கமே வராது. நிறைய தடவை இந்த மாதிரி நடந்திருக்கு. நேரமாக போய் படுத்தேன், படுத்துனும் கூட தூங்கிட்டேன். ஆனால் என்னன்னே தெரில, நடுவில் எந்திரிச்சதுக்கப்புறம் ரொம்ப கவலையாக இருந்துச்சு, நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தடவை நானே வந்து மற்றவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன். அந்த அளவுக்கு வந்து நடு ராத்திரியில தான் நமக்கு என்ன பண்ணும், முழிப்பு வரும். அந்த நேரத்தில் தான் நமக்கு கவலைகள் பிரச்சனைகள்லாம் ஞாபகம் வரும். பகலை விட நைட் நேரத்தில் தான் நமக்கு நிறைய கவலைகளை வந்து நம்ம வந்து நினச்சிட்டு இருப்போம். ஆனால் இந்த ஒரு ஆயத்தை ஓதுங்க, நீங்கள் நடு ராத்திரி எப்போ எந்திரிச்சாலும் சரி, அது எந்த நாளாக இருந்தாலும் சரி, அது சும்மா உங்களுக்கு கவலையே இல்லாமல் கூட இருக்கலாம், ஒரு சும்மா ஒரு சாதாரண நாளாக இருக்கலாம். அப்போ நீங்கள் முழிச்சிட்டு அப்படியே திரும்பி படுப்பீங்களே, அப்படி திரும்பி படுக்கும்போது இதை ஓதிட்டு தூங்குங்க. இல்லை எந்திரிச்சிட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வருவாங்க சிலர்லாம், நைட்டு நடுராத்திரியில் வந்து பாத்ரூம் போகக்கூடிய பழக்கம் இருக்கும். அப்படியே அப்போ முழிச்சாலும் சரி, இதை ஓதிட்டே போயிட்டு அப்படியே வந்து படுங்க, அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அந்த ஆயத்தை தான் பார்த்தீங்கன்னா குர்ஆன்லேயே வச்சு அல்லாஹ் ரொம்ப சிறப்பாக இறக்கிய ஆயத்துல் குர்ஷி அப்படின்னு சொல்லக்கூடிய அல் பக்ராவுடைய ஒரு ஆயத்து. இது பார்த்தீங்கன்னா சூரா கிடையாது, இது ஆயத்து தான். அது ஒரே ஒரு ஆயத்து தான். இந்த ஆயத்து நிறைய பேருக்கு மனப்பாடமாக இருக்கும். அப்படி இல்லாட்டினாலும் பார்த்தீங்கன்னா இது ஒரு பேராகிராஃப் மாதிரி தான் தெரியும், ஒரு சின்னதாக ஒரு அஞ்சாறு லைன் தான் வரும். இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆயத்துல் குர்ஷியை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. அதுலேயும் நம்ம நடு இரவு ஓதுறது இன்னும் சிறப்பு. ஏன் சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய அர்த்தத்திலேயே அது எல்லாமே இருக்கும். அதாவது இரவு நேரத்தில் அல்லாஹ் வந்து என்ன பண்ணுறதில்ல, தூங்குறதும் இல்லை, அவன் வந்து உறங்குறதும் இல்லை, அவனை மாதிரி யாரும் இந்த உலகத்திலேயே இல்லைன்னு சொல்லிட்டு அவனுடைய தனித்தனி சிறப்புகளை வந்து சொல்லக்கூடியதாக இருக்கும். யார் வந்து ஆயத்துல் குர்ஷி ஓதுறாங்களோ அவர்களுக்கும் சொர்க்கத்துக்கும் உள்ள இடைவெளி அப்படிங்கிறது மரணம் மட்டும்தான், நேரடியாக அவர்கள் சொர்க்கம் செல்வாங்கன்னு சொல்லிட்டு நபியவர்களே நமக்கு நற்செய்தி கூறியிருக்காங்க. அப்ப ஆயத்துல் குர்ஷி ஓதுவது நமக்கு எந்த ஒரு தடையும் இல்லாம சொர்க்கத்தை கொடுக்கும். ஒரு மனிதனுக்கு சொர்க்கத்தையே ஒரு அமல் தருணா அப்ப உலகத்துல இருக்கிற எதை வேண்டாம் அந்த அமலை கொண்டு நம்ம பெற்றுக்கொள்ளலாம் தோணும். அப்ப சொர்க்கத்தையும் நமக்கு கொடுக்கும், இந்த உலகத்தையும் என்னுடைய காலடிக்கு கொண்டு வரும்னு சொல்லலாம். உங்களுக்கு எது வேணும்னாலும் சரி ஆயத்துல் குர்ஷியை ஓதி விட்டு நீங்க ஒரு முறை கேளுங்க இரவு நேரத்துல. அதுவும் ஆயத்துல் குர்ஷி நைட் நேரத்துல ஓதுறதுனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக ஷைத்தான் நம்மளை விட்டு விரண்டு ஓடி விடுகிறான். நிச்சயமாக ஆயத்துல் குர்ஷி நம்ம வந்து ஓதுறதுனால நடுவில் வந்து கண் முழிக்கிறப்போ ஓதிட்டு நீங்கள் அப்படியே கண்ணை மூடி தூங்குனீங்கன்னா கண்டிப்பாக ஃபஜ்ர் தொழுகை நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் ஃபஜ்ர் தொழணும்னு தான் நினச்சேன், ரெண்டு மணிக்கு கூட எந்திரிச்சேன், சரி அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன், அப்படியே தூங்கிட்டேன், எனக்கே தெரியலம்பாங்க. நீங்கள் ஆயத்துல் குர்சி ஓதுனா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபஜ்ர் தொழுகை மிஸ் மிஸ் ஆகாது. அதுலேயும் வந்து ஆயத்துல் குர்சியுடைய அர்த்தத்தை நான் சொல்கிறேன் பாருங்க, அதை மட்டும் ஒரு தடவை கேட்டுக்கோங்க. அதை கேட்டுட்டு அதை மனசில் வச்சு ஓதுங்க. வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் என்னைக்குமே ஜீவித்திருப்பவன். அப்படின்னா உயிரோடு என்னைக்குமே அல்லாஹ் இருப்பான், நிரந்தரமாக இருப்பான், நிலையாக இருப்பான். இன்னும் அவனுக்கு எந்த ஒரு சிறு தூக்கமோ இல்லை துயிலோ அவனை பிடிக்காது. அப்படின்னு என்ன அர்த்தம்னா அவன் தூங்க மாட்டான், அவனுக்கு டயர்டாக இருக்காது. அல்லாஹ் எப்பயுமே வந்து தூக்கம் தேவையில்லை, டயர்ட் ஆகாத ரப்புல் ஆலமீனாக இருக்கிறான்னு நம்ம சொல்கிறோம். அதுவும் உலகமே தூங்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அதை சொல்கிறோம். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன் அதை அந்த நேரத்தில் ஓதுறேன்னா, இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயமே அல்லாஹ் என்றைக்குமே தூங்க மாட்டான், அவனுக்கு டயர்டே ஆகாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம எல்லாருமே அந்த நேரத்தில் என்ன பண்ணிட்டு இருக்கோம், டயர்டில் தூங்கிட்டு இருக்கோம். அந்த சமயத்தில் இதை சொல்லிட்டு இன்னும் வந்து அவனுடைய அனுமதி இல்லாமல் யாரும் அவன்கிட்ட வந்து பணிந்து பேசவே முடியாது. ஏன்னா அவனுக்கு எல்லா விஷயத்துடைய முன்னாடி இருக்கிறது, பின்னாடி இருக்கிறது, மறைவானது, பகிரங்கமானதுன்னு தெரியும். இப்போ ஒரு மனிதன் இருக்காங்கன்னா அந்த மனிதனை பற்றி எல்லா விஷயம் அல்லாஹ்வுக்கு தெரியும். பகிரங்கமானது, அந்தரங்கமானது, முன்னாடி இருக்கிறது, பின்னாடி இருக்குது, அவங்களுடைய எதிர்காலம், அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் நன்கறிந்து வச்சிருக்கான். இன்னும் வானத்திலையும் பூமியிலையும் அவனுடைய புகழ் தான் பரவி இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். அவ்விரண்டையும், அந்த வானத்தையும் பூமியும் இருக்கு பாருங்க, அதை காப்பாத்துறது, அதை காத்து கொள்வது அப்படிங்கிறது அல்லாஹிற்கு ஒன்றும் சிரமம் கிடையாது. நம்மளால ஒரு வீட்டை பார்த்துக்கிறது கூட சிரமமா இருக்கு. ஆனா அல்லாஹிற்கு வானத்தையும் பூமியையும் பார்த்துக்கிறது கூட சிரமமான காரியம் இல்லை. ஏன்னா அவன் ரொம்ப உயர்ந்தவன், இன்னும் வந்து அவன் மகிமை மிக்கவன் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதை நீங்க என்ன பண்ணுங்க, மனசார உணர்ந்து ஒரு தடவை ஆயத்துல் குர்சியை நைட் அப்படியே ஓதிட்டு நீங்க உங்களுடைய துவாவை அப்படியே அல்லாஹ்விடத்துல படுத்துட்டே நீங்க என்ன பண்ணுங்க, யா அல்லாஹ் எனக்கு சிறந்ததை கொடுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எது வேணுமோ அந்த ஒரு விஷயத்தை கேட்டுட்டு நீங்க அப்படியே கண்ணை மூடி தூங்குங்க. அல்லாஹுடைய கிருபையை கொண்டும் இந்த ஆயத்துல் குர்சியின் காரணமாக உங்களுக்கு அந்த தேவையும் நிறைவேறும். இதை கண்டிப்பா ஓதி பாருங்க. இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த போர்ட் ஆஃப் ஜப்பான் சொல்லுவாங்க. பதினாறு மில்லியன் டன் அளவுக்கு எடுத்து இறக்குமதி பண்றாங்க. இரண்டாவது ராஜி போர்ட் சொல்லுவாங்க, ஆறு மில்லியன். மூன்றாவது வந்து ஜெடா.